Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, புதிய அடையாளம் பெறப்போகிறீர்கள். ஆதார வசனம் ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலு, இருபத்தாறு, இருபத்தி ஒம்பது வசனங்கள். யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான். அதற்கு அவன், யாக்கோபு, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடமாட்டேன் என்றான். அங்கே அவனை ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. விசேஷித்தவர்களே, சில காலகட்டங்களில் கர்த்தரே நம்மை தனியாக பிரித்தெடுத்து வைக்கிறார். குடும்பத்தோடு இருந்தாலும் நாம் தனிமையாக இருக்கிறோம். அல்லது உறவுகள், பிள்ளைகள் நம்மை சூழ்ந்திருந்தாலும் நாம் தனிமையாக இருக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் உண்டு. இது பனிஷ்மெண்ட் அல்ல, சபிக்கப்பட்டதும் அல்ல. சிலர் தனிமையாக இருப்பவர்கள் அப்படி நினைத்து கொள்கிறார்கள். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நாம் தனியாய் வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் சலனமற்று அமைதியாக இருக்கும்போது கர்த்தர் நம்மோடு பேசுகிறார், பேச விரும்புகிறார். மோசேயை சீனாய் மலைக்கு தனியாக வந்து என் சமூகத்தில் நில் என்றார். ஆறு நாட்களும் ஏதும் இல்லை, ஒன்றும் நடக்கவில்லை. ஏழாம் நாள் இடி முழக்கம் போன்ற சத்தனம், அக்கினி பிழம்புகள் மத்தியில் எழுந்தருளி பேசினார். இதே மோசேயை ஆரம்பத்தில் எரிகின்ற முட்செடியிலிருந்து அவன் தனிமையாக இருக்கும் போதுதான் கூப்பிட்டு பேசினார். பத்து கட்டளைகள் பிரமாணங்களை அவனை தனித்து வைத்துத்தான் கொடுத்தார். தாவீது தனியாக தனிமையாக ஆடு மேய்த்து கொண்டிருந்த போதுதான் வெளிப்பாடுகள் கொடுத்து பாட வைத்தார். தீர்க்க தரிசன வார்த்தைகளை கொடுத்தார். ஒன்று சாமுவேல் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தில் சாமுவேல் தீர்க்கதரிசி சவுல் போகிறான் சாமுவேல் தீர்க்கதரிசி சந்திப்பதற்காக, கழுதையை காணோம் என்று பா கேட்பதற்காக. ரெண்டு நாட்கள் இருக்கிறான். மறுநாள் சவுல் தீர்க்கதரிசி சா சவுல் தீர்க்க சாமுவேல் தீர்க்கதரிசி சவுலை பார்த்து, வேலைக்காரனை நமக்கு முன்னே நடந்து போகச் சொல் என்றார். அதாவது சவுலுடைய வேலைக்காரனை முன்னாடி போகச் சொல்கிறார், இவனை தனியாக நிற்க சொல்கிறார். அப்படியே அவன் நடந்து போனான். இப்பொழுது நான் தேவனுடைய வார்த்தையை உனக்கு தெரிவிக்கும்படிக்கு நீ சற்றே தரித்து நில் என்றான். அதாவது தனியாக நில், கர்த்தருடைய வார்த்தை உனக்கு வெளிப்பட போகிறது என்றான். நின்றான், பெற்றுக்கொண்டான். தீர்க்கதரிசி ஆமோஸ் ஆடு மேய்ப்பவன். முன்னேயாகிலும் அவனுக்கு கர்த்தரோடு தனிப்பட்ட இடைப்பாடு இல்லை. தனிமையாக ஆடு மேய்த்து கொண்டிருந்த போது கர்த்தர் அவனை சந்தித்து இஸ்ரவேல் மக்களுக்கு சொல்லும்படியான வார்த்தைகளை, வாக்குத்தத்தங்களை கொடுத்தார். ஒன்பது அதிகாரம் கொண்ட காரியங்களை அவன் பேசினான். தனிமை என்பது கடினம்தான், ஆனால் நாம் தனித்திருப்பதில்லை. கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். இதை நாம் அடிக்கடி கீழே போட்டு விடுகிறோம். தனித்து இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் போது அதை கசப்பாகவோ வேறு வழியிலேயே என்று எனக்கு மட்டும் ஏன் இப்படி என்று நொந்து கொண்டு வாழாதீர்கள்.
தனிமையில் இருக்கும்போதுதான் கர்த்தரின் பிரசன்னம் உங்களை மூடிக்கொள்ளும். வெளிப்பாடுகள் கிடைக்கும். இதுவரை கிடைக்காத பதில் கிடைக்கும். தனிமையை கர்த்தரோடு அனுபவியுங்கள். அதற்காக தனிமையாக இருப்பது நல்லது என்று நான் சொல்ல வரவில்லை. எந்த நிலையில் கர்த்தர் உங்களை வைத்தாலும் அதில் ரம்மியமாக இருக்க கற்றுக்கொண்டு வாழுங்கள். இயேசு எப்போது தனித்திருந்து ஜெபம் பண்ணவே விரும்பினார். அவர் அப்படி தனித்திருக்கும் போதும் மக்கள் அவரை விடுவதில்லை. அவர் அதிக இருட்டோடு எழுந்து ஜெபம் பண்ண மலையின் மேல் ஏறினார் என்று பார்க்கிறோம். இரவெல்லாம் தனித்திருந்து ஜெபம் பண்ணி விட்டுத்தான் காலையில் முக்கியமான முடிவுகளை எடுப்பார். யாக்கோபு ரெண்டு பரிவாரங்களோடு தன் சொந்த தேசத்திற்கு திரும்பி வருகையில் தன் சகோதரன் ஏசா நானூறு பேரோடு இவனை எதிர்கொண்டு வருகிறான் என்று கேள்விப்பட்டார். உடனே பயப்படுகிறான். பழைய பகைமையை வைத்து ஏதாவது செய்து விடுவானோ என்று கர்த்தரிடம் ஜெபிக்கிறான். வெகுமதிகளை தன் சகோதரனுக்கு முன்னே அனுப்பி வைக்கிறான், கொஞ்சம் கூல் ஆகட்டும் என்று. பின் ராத்திரியிலே எழுந்திருந்து தன் இரண்டு மனைவிகளையும் தன் இரண்டு பணிவிடைக்காரிகளையும் தம்முடைய பதினோரு குமாரரை கூட்டிக் கொண்டு யாக்கோபு என்கிற அந்த சாரி யாப்போக்கு என்கிற அந் ஆற்றின் துறையை கடந்தான். அவர்களையும் சேர்த்து ஆற்றை கடக்க பண்ணி தனக்கு உண்டான யாவையும் அக்கறைப்படுத்தினார். யாக்கோபு பிந்தி தனித்திருந்தார். அப்பொழுது தேவனோடு இடைபடுதல் கிடைக்கிறது. ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி அஞ்சிலிருந்து முப்பத்தி ஒன்று வரை தியானத்தோடு வாசித்துக் கொள்ளுங்கள். தனிப்பட்ட சந்திப்பு. விடியும் வரை போராடுகிறான். விடியும் போது அவர் என்னை விடு, நான் புறப்படுகிறேன் என்கிறார். விடமாட்டேன், என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய விடமாட்டேன் என்று பிடித்து கொண்டார். அங்கே அவனை ஆசீர்வதித்தார். மறுபடியும் சொல்கிறேன், அங்கே அவனை ஆசீர்வதித்தார். தனித்து இருக்கும் பொழுது, தனித்து போராடும் பொழுது அவன் தொடச்சந்தை தொட்டார். தொடை சுலுக்கிற்று. இது யாக்கோபிற்கு உண்டான அடையாளம். உங்களுக்கு உள்ளே, மனதிற்குள்ளே இருக்கக்கூடிய சகல காரியங்களையும் வெளியே காணப்படும் சகலத்தை ஒதுக்கிவிட்டு, தகப்பனே என்னோடு பேசும், எனக்குள்ளே நீங்கள் பேசும்போது அற்புத மாற்றங்கள் உண்டாகும் என்ற வேண்டுதலோடு துதியுங்கள், ஆராதனை செய்யுங்கள், வாக்குகளை தியானம் பண்ணுங்கள். ஒன்று சாமுவேல் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் சவுல் சாமுவேலை விட்டு போகும்படி திரும்பின போது தேவன் அவனுக்கு வேறே இருதயத்தை கொடுத்தார். எப்படிப்பட்ட இருதயம்? எசேக்கியேல் முப்பத்தி ஆறு இருபத்தேழு வாசிக்கிறோமே, அந்த இருதயம். அந்த அடையாளங்கள் என்ன அடையாளங்கள்? சாமுவேல் சவுலிடம் சொல்லியிருந்தார், நீ போகும்போது இப்படி இப்படி சந்திப்பா, இப்படி இப்படி நேரத்துக்கு தகுந்த மாதிரி நீ பேசிக்கொள் என்று. எல்லாம் அன்றைய தினமே நேரிட்டது. அப்படி அடையாளங்கள் நமக்கு நடக்கும். எப்போது? தனித்திருந்து நம்ம இருதயத்தை அவரோடு இணைத்து அந்த இணைப்பை விடாமல் பற்றி கொண்டு என் செய்திதான் ஆக வேண்டும் அப்பா என்று இருக்கும் பொழுது, நம்முடைய நிலையிலே நிற்கும் பொழுது நிச்சயம் நடக்கும்.
ஏதும் செய்யாமலே அவருடைய மகத்துவங்களை மனக்கண் விட்டு ஓடவிட்டு அமைதியாக இருக்கும். இதை தினமும் கொஞ்ச நேரம் தனிமையாக அமைதியான இடத்தில் அமர்ந்து செய்யுங்கள். இந்த தனிமையை ஆண்டவரோடு அனுபவியுங்கள். நீங்கள் தனியாக அமர்ந்திருக்கவில்லை அமர்ந்திருக்கவில்லை அவர் உங்களோடு தான் அமர்ந்திருக்கிறார். ஏதும் பேசவில்லை, ஒன்றும் இதுவரை நடக்கவில்லை என்பதற்காக அவர் உங்களோடு இல்லை என்பதாகிவிடாது, உங்களோடு பேச மாட்டார் என்பதும் ஆகிவிடாது. நிச்சயம் பேசுவார். ஆர்வத்தோடு எதிர்பார்ப்போடு அமர்ந்திருங்கள். உங்களிலே பெரிய மாற்றத்தை நீங்களும் காண்பீர்கள், மற்றவர்களும் காண்பார்கள். இது நீங்கள் சொல்ல வேண்டியது இல்லை, அவர்களே காண்பார். உங்களோட பேச்சு, நடவடிக்கை, உங்களுடைய பண்பு, நீங்கள் காரியங்களை அணுகுமுறை, உங்களுடைய ஆசீர்வாதங்கள் வெளியரங்கமாக காணப்படும். உங்களது சிந்தனையிலே, விருப்பத்திலே, பழக்கத்திலே, பண்புகளிலே, தாளந்துகளே எதை தொடுவாரோ தெரியாது. நிச்சயம் தொடுவார். அற்புத மாற்றம் உண்டாகும். பேசுவார். கீழ்ப்படியுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக இதை யாரிடம் சொல்லாதீர்கள். நீங்கள் எதுவும் பேசாமலே மக்களே உங்களது குடும்பமே அறிந்து கொள்வார்கள் உங்களோடு கர்த்தர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார் என்று. இதுதான் ஹைலைட். அன்று லூக்கா ஒன்று ஒன்றாம் அதிகாரம் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு சகரியாவுடன் கர்த்தர் இடைப்பட்டார் என்று மக்கள் அறிந்து கொண்டார்கள். எப்படி அறிந்து கொண்டார்கள்? ரொம்ப நேரம் ஆகிட்டு வெளியே வரவில்லை. வந்தபோது அவனால் பேச முடியவில்லை. ஓ, இவன் தரிசனம் கண்டான், ஆண்டவரோடு இடைப்பட்டான் என்று தண்டு கொண்டார்கள். அப்படி ஊமையாக போக வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. அப்படி ஊமை போல் நம்ம எதுவும் சொல்லக்கூடாது என்பதைத்தான் சொல்ல வருகிறேன். நீங்கள் கர்த்தரோடு இந்த தனிமையிலிருந்து பெற்றுக்கொள்ளும் கிருபை ஆசீர்வாதம் நாள்பட வெளியரங்கமாக தெரிய செய்வார். அதுதானே அவருடைய சித்தம். அவர் வெளிப்படுத்த வேண்டும், நாம் வெளிப்படுத்தக்கூடாது. உங்களிலிருந்து தேவ வல்லமை வெளிப்படும். நீங்கள் ஜெபித்தால் நடக்கும். கிரியைகளாக வெளிப்பட தேவன் வழி வகுப்பார். பொறுத்திருந்து பாருங்கள். இதுவரை நீங்கள் செய்த காரியங்கள் இப்பொழுது நீங்கள் செய்வதற்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. ஏனென்றால் மகிமை, தேவ மகிமை, தேவனுடைய வல்லமை உங்களுக்குள் இறங்கி இருக்கிறது. ஜெபிக்கலாம். தகப்பனே, தனிமையானவர்களை கண்ணோக்கி பார்ப்பவரே, தூக்கி எறியப்பட்டதை இது எனக்கு வேண்டும் என்று எடுத்துக்கொண்டவரே, ஆகாது என்று தள்ளின கல்லை மூளைக்கல்லாக வைக்கிறவரே, என்னோடு பேசுமையா, ஆசீர்வதியுங்கள், அடியாளை பிரயோஜனமாக்குங்கள், பாத்திரமான பிரயோஜனமுள்ள பாத்திரமாக மாற்றுங்கள். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு காண்கிற கண்களையும் கேட்கிற செவிகளையும் கொடுத்தவர் என் காதுகள் கேட்க பேசுவார். ஆம், நான் அவருக்கு பிரியமான மகன், மகள். ஆமேன். ஹல்லேலூயா.